கேட்கின்ற பொழுது அங்கே உள்ளவர்கள் இறைவன் அடியவர்கள் மீது பக்தி கொண்டு மாயேஸ்வர பூஜை முதலான செய்கின்ற காரணத்தினாலே இவர் எதிரி இவருக்கு இவ்வுலகில் இல்லை, எனவே இவர் செய்கின்ற சங்கம பக்தி தான் இவ்வளவுக்கும் காரணம் என சொல்ல உடனே அரசனானவன் அதிர்ந்து நின்று, நீ உம்முடைய வழியிலே செல்லாத உம்மை என்னுடைய அரச காரியத்திற்கு பயன்படுத்தி அபச்சாரம் செய்து விட்டேன், உம்முடைய விருப்பத்தின்படி ஏவும் என்று மணிவாசகரை எப்படி அன்மர்க்கட பாண்டியன் விடுவித்தானோ அதே போல விடுவித்து விட்டார். அப்படி விடுவிக்கப்பட்ட நம்முடைய பரஞ்சோதியராகிய சிறு தொண்டருக்கு வேண்டிய நிதியங்களையும் கொடுத்து உம்முடைய செம்மை நெறியிலே நில்லும் என அனுப்புகிறார். அப்படி அனுப்புகின்ற பொழுது அங்கே நம்முடைய நாயனாரனுடைய மனதிற்கு ஏற்ப செல்லுகின்ற நெறிக்கு ஏற்ப ஒரு நல்ல இல்ல கிழத்தி அங்கே கிடைக்கிறார். அந்த இல்ல கிழத்தி வந்ததற்கு பின்பு அந்த வாழ்வு என்ன செய்கிறது? அந்த சமய வாழ்வு மாகேஸ்வர பூஜை என சொல்லக்கூடியது அங்கே நிலையாக தொடர்கிறது. இதைத்தான் கடந்ததில் நாம் பார்த்தோம். அதில் பதி பன்னிரெண்டாவது திருப்பாடல். வேத காரணர் அடியார் வேண்டிய மெய்ப்பணி செய்ய தீதியில் குடிபிறந்த திருவெண்காட்டு நங்கை என்னும் காதல்மனை கிழத்தியார் கருத்து ஒன்ற வரும் பெருமை நீதி மனையறம் புரியும் தீமையினை நிலை நிற்பார். இந்த கடந்த வாரத்துல இந்த திருப்பாடல் வரையிலும் படிக்கிறோம். அப்படி அந்த பெருமான் அங்கே ராஜபாரத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டவுடன் இல்லறத்திலே இருந்து மாயேஸ்வர பூஜை செய்து வருகிறார் என்பதை சுருக்கமாக சொல்லிட்டார். அதற்கு துணை நின்றது அந்த அம்மையார் தான். அதை முந்தினதிலே சொல்லி காட்டுகிறார். அதாவது மனம் ஒன்றிய ஒரு மனைவி கிடைத்த காரணத்தினால் அதனால தான் நம்முடைய இல்லத்திலே இருக்கின்ற மனைவிக்கு பேரு வாழ்க்கை துணைவி. இவன் செல்லுகின்ற நெறிக்கு அந்த வாழ்க்கைக்கு துணையாக இருக்கின்றவள் மனைவி. ஆகையினாலேதான் வாழ்க்கை துணைவி என்று நம்முடைய நூல்களிலே சொல்லி காட்டப்படுகிறது. அப்படி நல்ல வாழ்வு துணையினை ஏன்னா இவங்களுடைய பங்கு பின்னால் வருகிறது. ஏன்னா அந்த மனைவி மனைவியும் இவளது இவரது சகோதரியும் தான் சைவ நெறியிலே நிலைத்து நிற்பதற்கு பேர் உபகாரமாக துணை நிற்கிறார்கள். ஆகையினால் தான் அவள் பெருமையை முதலே சொல்லி காட்டுகிறார். எப்படி சைவ நெறியிலே நிற்கிறார்? நரையிதழி திருமுடியார் அடியாரை நாள்தோறும் முறைமையினில் திருவமுது முன்மூட்டி பின் உண்ணும் நிறையுடைய பெரு விருப்பால் நியதியாக கொள்ளும் துறை வழுவா வகையொழுகும் தூய தொழில் தலை நின்றார். நரையிதழி, நரையின தேன், தேன் ஒழுகுகின்ற கொன்றை மாலையை அணிந்திருக்கின்ற நரையிதழி திருமுடியார் அடியாரை நாள்தோறும், சிவன் அடியார்களை நாள்தோறும் ஏன்னா சில பேர்கள் சில குறிப்பிட்ட நாட்களிலே மட்டும் இந்த மாகேஸ்வர பூஜை பண்ணுவாங்க. பிரதோஷத்தன்னைக்கு, திருவாதிரை அன்னைக்கு நினைச்சு பண்ணுவாங்க. ஆனால் நம்முடைய நாயனார் எப்படி இருக்கிறார்? நரையிதழை செதுமுடியார் அடியாரை நாள்தோறும் முறைமையினில் திருமய திருவமுது முன்னூட்டி. முறைமையினில் முறைமையாக ஊற்றுறதுன்னு ஒன்று இருக்குது. முறைமைன்னா என்னன்னா, நான் லேசாக சொல்லி காட்டுறேன். இந்த மாகேஸ்வர பூஜை செய்கின்ற பொழுது முதலில் எந்தெந்த பதார்த்தங்களை மாகேஸ்வர பூஜைக்கு சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்கிறது. அதையெல்லாம் விளக்கணும். யாரை வைத்து அந்த திரு அமுது தயாரித்தல் வேண்டும் என்று விதி இருக்கிறது, அதையும் கடைபிடிக்கணும். அத்தோடு மட்டுமல்லாது அதைக்கெல்லாம் ஏற்பாடு செஞ்சுட்டு சிவனடியார் எங்கே வருகிறார் என்று எப்படி ஒரு பஞ்சகாலத்திலே ஒரு பயிரானது வாடிலே இருக்கின்ற கருமேகத்தை எதிர்நோக்கி இருக்கிறதோ, இதே போல அடியார்கள் வரவை எதிர்நோக்கி இருக்கணும். அடியார்கள் வரவை எதிர்நோக்கி இருக்கணும். தூரத்தை ஒரு அடியார் வருவதைக் கண்டால் தன் இல்லத்துக்கு அவர் வருவதற்கு முன்பாக தான் எதிர் சென்று வணங்கி வரவேற்று, எதிர் சென்று வணங்கி வரவேற்று தம் இல்லத்தினுள்ளே வரும்படியாக செய்த பின்பு சற்று இளைப்பாறுதல் செய்து அமர வைத்து காலை ஒரு தாம்படத்தட்டு மேல காலை வைத்து மனைவி அந்த செம்புல தண்ணீர் வார்த்து கொடுக்க இவன் பாதத்தை என்ன செய்தல் வேண்டும்? துளக்கி அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்படி அந்த வாழ்க்கை துணைவியார் அங்கே கரகத்தில் இருக்கிற நீரை வார்க்கின்ற பொழுது கையை வைத்து வெட்டை இல்லாமல் முதல்ல தேய்க்கணும். வெட்டை இல்லாமல் முதல்ல தேய்க்கணும். தேய்ச்சி முடித்த பின்பு அந்த பாத பிரசாரம் இருக்கிற தாம்பழத்தை விட்டு காலை விட்டு அந்த தாம்பழத்தை எடுத்துட்டு வெண்பட்டு ஆடையை வைத்து காலுக்கு திருவொற்றாடை கொடுக்கணும். திருவொற்றாடை கொடுத்த பின்பு நல்ல ஒரு சந்தனத்தையும் குங்குமத்தையும் வைத்து மலர்கள் தூவி என்ன செய்யணும்? அதை வணங்கணும். இதுக்கிடையில அந்த பாத பிரசார நீரினை தானும் உண்டு தன்மேல் தெளித்து தன்னுடைய மனைவி முதலான சுற்றத்தார்கள் மேலேயும் தெளிக்கணும். சுற்றத்தார்கள் மேலேயும் தெளிக்கணும். தெளிந்ததற்கு பின்பு அவரை சென்று அமர வைத்து அவர் களைப்பு தீர இளைப்பு தீர அருகிலே இருந்து என்ன செய்யணும்? விசிறி வச்சு வீசணும். வீசி வச்சு அமுது தயாரான உடனே இதெல்லாம் இளையான்குடி மாற நாயனார் பிராணத்தில் சூசமாக சொல்லணும். அமுது தயாராகிட்டு வந்து எழுந்துருங்க. இதில் அமுது செய்கின்ற காரணத்தினாலே பெரும்பாலும் முதல் நாள் இரவிலே உண்ணாது இருப்பார்கள். பெரும்பாலும் முதல் நாள் இரவுல சில முக்கிய நாட்கள் உண்ணாமல் இருப்பாங்க. அப்படி உண்ணாமல் இருக்கின்ற அவர்கள் மறுநாள் அந்த மாகேஸ்வர பூஜை முடிஞ்ச பின்புதான் எல்லோரும் வந்து அமுதறிந்து சென்றார்களா என்று எல்லோரும் உண்டதை அறிந்த பின்புதான் தான் உண்ண முற்படும். நம்முடைய மதுரையிலே மீனாட்சி அம்மை திருக்கல்யாணம் நடந்தது இல்லையா? கடாலய பிராட்டிய திருமணம் நடக்கின்ற பொழுது அம்பாள் கேட்கிறார், எல்லாரும் அமுது உண்டார்களான்னாங்க. எல்லாரும் சாப்பிட்டா ரெண்டு பேரும் மட்டும் சாப்பிடலைன்னார். யாரு? ரெண்டு பேர் மட்டும் பந்தியில் வியாக்கிரபாதர், ரெண்டு பேரும் மட்டும் சாப்பிடலைன்னார். அப்போ அவங்களெல்லாம் சாப்பிட பிறகு நம்ம சாப்பிடணும்னு சொல்லி என்ன செய்வாங்க? ஏன் அவங்க சாப்பிடலைன்னா நடனத்தை பார்க்காம சாப்பிட மாட்டாங்க. அப்போ உங்களை சாப்பிட வைக்கணும். போய் சாமிட்டு சொல்வார், நடனத்தை பார்த்தாலும் சாப்பிடுவாங்களான்னு. உடனே என்ன செய்தார்? அவர்களுக்காக நடனம் ஆடுறேன்னு சொல்லி அங்கே மன்றை ஏற்படுத்தி என்ன செய்தார்? நடனம் ஆடினார். வலக்கால ஊன்றி இடக்கால தூக்கி ஆடினார். முதல்ல வலக்கால ஊன்றி இடக்கால தூக்கி தான் ஆடுறார். பின்னால் தான் ராஜசேகர பாண்டியனுக்காக தான் கால் மாற்றி ஆடுவார். ராஜசேகர பாண்டியனுக்காக தான் கால் மாற்றி ஆடுவார். ஆக இப்படி நியமம் எப்படி இருக்கிறதுன்னா, அடியார்களை எல்லாம் உண்ணும்படியாக செய்துவிட்டு அதற்கு பின்பு உண்கின்ற நியமம் உண்டு. அதைத்தான் சொல்லி காட்டுகிறார். நரையிதழி திருமுடியார் அடியாரை நாள்தோறும் முறைமையினில் திருவமுது முன்னூட்டி பின் உண்ணும். நான் மாகேஸ்வர பூஜையில அஞ்சு விழுக்காடு தான் விதி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த மாகேஸ்வர பூஜை விதியெல்லாம் நான் சொன்னேன்னா பரமசமணி ஐயா டபுள் இவர்களை யார் யார் பேச கூப்பிட்டான்னு கேட்காதீங்க. ஒன்று ரெண்டு மாகேஸ்வர பூஜையை இவர் நிறுத்திடுவாருப்பாங்க. அவ்வளோ விதிமுறைகள் இருக்கிறது இந்த மாகேஸ்வர பூஜை. அப்படி இருந்தால் தான் அந்த அடியார்களை சிவமாக பாவிக்கின்ற மனோபாவம் கிடைக்கும். சிவனடியார்களை சிவமாக பாவிக்கணும். அது யாரு? அடியார்களுக்கு சங்கமர் என்று பெயர். சங்கமம் என்ற சொல் எதற்கு? நடமாடுவதற்கு தான் சங்கமர்கள். பத்திரத்தில் எழுதுறோமே, தவசில் கண்ட தாவர சங்கம சொத்துன்னு. ஆகையினாலே இது நடமாடும் சிவம். அதனாலதான் படமாட கோயில் பகவர்க்கு ஒன்றியில் நடமாட கோயில் நம்பர் தந்தாகா. நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்றியில் படமாட கோயில் பகவர்க்கு அதாமே. இப்ப நடகாடுகின்ற சிவன் சாப்பிட்டா தான் தான் சாப்பிடணும். சிவனுக்கு நிவேதனமாகாம நாம ஆகலாமா? அதனால தான் அழகா சொல்லி காட்டுகிறார், முன்மூட்டி பின் உண்ணும், முன்மூட்டி பின் உண்ணும் அப்படிங்கிறார். ரெண்டாவது ஒரு விதிமுறை, அப்பர் சுவாமிகள் புராணத்தில் வருது, உச்சி காலத்துக்குள்ள மாகேஸ்வர பூஜை முடிக்கணும். அது ரொம்ப முக்கியம். உச்சி காலத்துக்குள்ள மாகேஸ்வர பூஜை முடிக்கணும். நாட்கூறுன்னு சொல்லப்படுகிறது. ஒரு நாள் எப்படி பிரிக்கப்படுகிறது? சூரியன் உச்சிக்கு வந்ததுக்கு முன்னே உள்ளது முன்னாள், இது பின்னாள். இதனுடைய தாய்மொழியில ஃபோர் நூன் ஆஃப்டர் நூன். அந்த நூனை வச்சு தான் நாளை பிரிக்கிறோம். ஃபோர் நூன் ஆஃப்டர் நூன் அப்படி பிரிக்கிறோம். இந்த நாட்கூருக்கு முன்பாக பூஜை பண்ணது ரொம்ப அவசியம். நாட்கூருக்கு முன்பாக பூஜை பண்ணது ரொம்ப அவசியம். இந்த நாட்கூறு உச்சி காலத்துக்கு மேல நடக்கிறதுக்கு பேர் தாமதமான குரு பூஜைன்னு பேர். அப்படித்தான் நடந்தது. எங்க ஞானசம்பந்தர் இருக்கிற மடத்துல திருவீழிமிழலையில தாமதமாச்சு. அந்த தாமதம் எதை வைத்து சொல்லப்பட்டிருந்த நாட்கூறு நடந்த நாட்கூறு இது. அதனால என்ன செய்யக்கூடாது, ரொம்ப பேசக்கூடாது. நாட்கூருக்கு முன்னால மகேஸ்வர பூஜை நடத்தணும். இது ரொம்ப அவசியமாக வச்சு சொல்லி காட்டப்படுகிறது. அதில் அவங்களுக்கு அறுவகையான உணவுகள் வைக்கணும். அறுவகையான உணவுகள் இருக்கிறது. எனவே நால்வகை உணவு அறுவகை சுவையோடு வைத்து என்னென்ன செய்தல் வேண்டுமெல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் முறையாக செய்கிறார் நம்முடைய நாயனார். எப்படி? முறைமையினில் திருவமுது முன்னூட்டி பின்னுண்ணும், முன்னூட்டி பின் உண்ணும். காசி கண்டம்னு ஒரு நூல் இருக்குது. அதிவீர ராம பாண்டியன் ஏற்கனவே சொல்லிட்டு அந்த நூலை பேச ஆரம்பித்தா சிவகாஞ்சி போகும்போது கல்லடி கொண்டு தான் போயிடுவார். அதில் சொல்லக்கூடிய ஒன்று, கணவன் சாப்பிட்றதுக்கு முன்பாக மனைவி சாப்பிடக்கூடாது. கணவன் சாப்பிட்றதுக்கு முன்பாக மனைவி சாப்பிடக்கூடாது. நான் அலுவலகத்தில் வேலை பார்க்குற பொழுது ஒரு காலத்தில் கல்யாணமான புதுசில் ஒன்றரை மணிக்குள்ளே நான் கண்டிப்பாக சாப்பிட்ருவேன். ஏன்னா ஒன்னே முக்கால் மணிக்கு அங்கே அம்பாளுக்கு நிவேதனம் ஆகணும் வீட்டில். இங்கே ஒன்றரை மணிக்கு நான் சாப்பிட்டதை வைத்துக்கொண்டு ஒன்னே முக்கால் மணிக்கு சாப்பிட்டேன். அப்படி ஒரு காலத்தில் இருந்தோம் நாங்கள். இப்போ சுவாமிக்கு நிவேதனம் ஆகிறதுக்கு முன்னால் அம்பாளுக்கு அங்கே படப்பை போட்டு அங்கே தடப்படாத நடக்கும். அது வேற காலச்சூடு. அப்போ இல்லறத்தில் கணவன் உண்பதற்கு முன்பாக மனைவி உண்பக்கூடாது. ஒரு சைவன் என சொல்லக்கூடியவன் சிவனுக்கு நிவேதனம் செய்யாமல் பூஜாவை சாப்பிடக்கூடாது. இன்னும் ஒன்று சொன்னேன், சுவாமி உச்சிகால பூஜை இருக்கு இல்லையா, இந்த உச்சிகால பூஜைக்கு முன்பாக நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு இன்னொரு விதி இருக்கிறது. உச்சிகால பூஜைக்கு முன்பாக நாம் ஒன்றும் சாப்பிடக்கூடாதுன்னு. உச்சிகால பூஜை நிவேதனம் யார் பண்றா?
அம்பாள் போய் பண்றா, அதுதான் கவனிக்கணும். மற்றதெல்லாம் சிவாச்சாரியார் பண்ணுவதாகத்தான் பாவனை. ஆனால் உச்சிகாலம் மட்டும் அம்பாள் போய் சுவாமிக்கு நிவேதனம் செய்து விட்டு பண்ணதாக இருக்கு. உள்ளிருக்கு வேலூர்னு நினைக்கிறேன், வைத்தீஸ்வரன் கோயிலில் அந்த சிவாச்சாரியார் புடவையை கட்டிக்கிட்டு உச்சிகால பூஜை பண்ணுவார். புடவையை கட்டிக்கிட்டு உச்சிகாலம் பண்றார். இதெல்லாம் எதுக்கு சொன்னேன்னா, திருவண்ணைக்காவா? ஆ திருவண்ணைக்காவா நான் தப்பா இல்லை. ஆனால் எல்லாருமே அம்பாள் அங்கே வந்து நிவேதனம் பண்ணி பூஜை பண்ணுறதாகத்தான் அங்கே ஒரு இது. அதுக்கு பேர் அன்னக்குடின்னு பேர். இங்கே எப்படின்னு தெரியல. அன்னக்குடி போய் பூஜை ஆகணும், அதுக்கப்புறம் தான் அம்பாளுக்கு பூஜை ஆகணும்னு ஒரு விதி இருக்கிறது. மற்ற கால பூஜைகள் சாமி கோயிலுக்கு ஒரு நேரம் ஆகலாம், அம்பாள் கோயிலுக்கு ஒரு நேரம் ஆகலாம். ஆனால் உச்சிகாலம் மட்டும் சுவாமி கோயிலுக்கு முடிந்த பின்புதான் அம்பாள் கோயிலுக்கு பூஜை நடக்கணும். ஏன்னா அந்த நிவேத்தியம் அந்த சுவாமிகிட்ட முதல்ல ஆகணும். எனவே நமக்கெல்லாம், நாமெல்லாம் பெண்கள், ஆன்மாக்கள் பெண்கள், பசுக்களாக நமக்கு பதியார் சிவம். அந்த சிவம் யாரு? நடமாடும் சிவனாகிய அடியார்கள். எனவே அடியார்கள் திருவமுது செய்யாது என்ன செய்யக்கூடாது? உரியவர்கள் அதை ஏற்பது இல்லை. அடியார்கள் உண்ட பின்பு உண்பார்கள். முறைமையினில் திருவமுது முன்னூற்றி பின் உண்ணும் நிறையுடைய பெருவிருப்பால் நியதியாக கொள்ளும் துறை துறை வழுவா வகையொழியும் தூய தொழில் தலை நின்றார். எனவே இப்படி மாகேஸ்வர பூஜையிலே அவர் நியமமாக நம்முடைய அம்மையானவள் அங்கே இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது தூய திருவமுது கனி, தூய திருவமுது கனி கண்ணல் அரிசுவை கறி நெய் பாய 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 தயிர் பால் இனிய பன்னியம் முன்னீர் அமுதம் உள்நீர் அமுதம் மேயபடியார் அமுது செய்விக்க இசைந்து அடியார் மாயிரு ஞாலம் போற்ற வரும் இவர் பால் மனம் மகிழ்ந்தார். எப்படியெல்லாம் மாகேஸ்வர பூஜை செய்தார்னு சொல்லி காட்டப்படுகிறது. எப்படி? தூய திருவமுது, தூய திருவமுது எந்தெந்த அரிசியில்தான் பாகம் பண்ணணும்னு இருக்கிறது. விசேடமாக சென்னல் அரிசி என்று சொல்லி காட்டப்படுகிறது. அது ஒரு விதியை சொல்றேன். மரக்கட்டையை வச்சுக்கிட்டு இப்போ எல்லாருமே கோயில் மடப்பள்ளியிலிருந்து எல்லாம் உபயோகப்படுத்துகிறோம். என்னென்ன கட்டைகளை வைத்துத்தான் திருவமுது செய்ய வேண்டும் என்று விதி இருக்கிறது. இதெல்லாம் சைவ சமய நெறி நூலில் விளக்கமாக சொல்லப்படுகிறது. அப்படி மாகேஸ்வர பூஜை ப தயாரிக்கிறதுக்கு முன்பாக திருமடைப்பள்ளியிலே திருமுது அங்கே தயாரிப்பதற்கு முன்பாக பானையில தண்ணீர் எடுக்கும்போது ஒரு மந்திரத்தை சொல்லணும், அதை அலசும் போது ஒரு மந்திரத்தை சொல்லணும், கழுவும் போது ஒரு மந்திரத்தை சொல்லணும், நீர் நிறைக்கும் போது ஒரு மந்திரத்தை சொல்லணும். சொல்லி முடித்து விட்டு அரிசி எடுக்கும்போது ஒரு மந்திரத்தை சொல்லணும். அரிசி எடுத்து முடித்து களையிறது, இப்போ எல்லாமே குக்கரில் வந்து இல்லையா, அரிசி எடுத்துட்டு களையும் போது ஒரு மந்திரத்தை சொல்லணும். இப்படி ஒவ்வொரு மந்திரத்தையாக சொல்லி முடிக்கின்ற பொழுது விறகு மாட்டும் போது ஒரு மந்திரத்தை சொல்லணும். அதான் ரொம்ப முக்கியம். விறகு மாட்டும் போது மந்திரத்தை சொல்லாட்டா அந்த விறகுக்குள்ள புழு பூச்சிகள் இருந்து இறந்த பாவம் நம்ம சேர்ந்துடும். நம்மையும் சாரும், சாப்பிட்டு அடியார்களையும் சேர்ந்துடும். அதனால அந்த விறகு மாட்டும் போது என்ன, ஏன்டா பிரச்சனை இல்லை, கேஸ் அடுப்பு போட்டுருங்க, மந்திரமாவது தந்திரமா போட்டு கேஸ் அடுப்ப முடிஞ்சு போச்சு. இந்த விறகு கிட்டையில ஒரு பிரச்சனை இருக்குது. இதையெல்லாம் ஒரு கோயிலில் பேசணும், ஏசி அவர் பேச்சை நிப்பாட்ட சொல்லுங்கன்ட்டார். நிப்பாட்ட சொல்லி உடனே எனக்கு மரியாதை பண்ணி அனுப்பிச்சு வச்சுட்டார். ஏன்னா ஒருத்தர் வாரதுக்காக என்ன இன்டர்வல் டயத்துக்கு பேச சொன்னாங்க. நான் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன்னா விட மாட்டாங்க. இப்படி பேசணும்னா தானா நிப்பாட்ட சொல்லிடுறாங்க, முடிஞ்சு போச்சு. ஆகையினால இப்படியெல்லாம் ஒரு விதி இருக்கிறது. ஆகையினால இதுல ஒண்ணு, அன்னம் எடுக்கிற பொழுது மத்தியில எடுக்கணும். சுற்றுவாட்டத்தில் உள்ளதை எடுக்கப்படாது, அடியில் உள்ளதை எடுக்கப்படாது. ஏன்னா அதில் ஒருவேளை கல்லு கல்லு தங்கி இருக்குமா. எது நம்முடைய கோயில் நிவேத்தியம் தயாரிக்கிறது, இதெல்லாம் அப்படித்தான் விதிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, ரொம்ப பேச வேண்டாம். தூய திருவமுது கனி, நல்ல கனி. அந்த உண்பதற்கு உண்புகின்ற போது சுவையினை மேலும் சேர்ப்பதற்குள்ள கனி. இதுதான் காரைக்கால் அம்மையார் புராணத்தில் சொல்லப்படுகிறது. கனி, கண்ணல், பல வகையான அங்கே கறி அமுதுகள், அறுசுவை, கறி, நெய். அதற்கு வந்து பாய தயிர். பாய தயிர்னா தானே பாலை வாங்கி காய்ச்சி உர ஊற்றும். அதுக்கு பேர் தான் பாய தயிர். தான் கண் முன்பாகவே பாலை வாங்கி காய்ச்சி உர ஊற்றணும், அதுக்கு தான் பாய தயிர். பால் இனிய பன்னியமும் உன்னீர் அமுதமும் மேயபடியால் அமுது செய்விக்க இசைந்து அடியார் மா இரு ஞாலம் போற்ற வரும் இவர்வால் மனம் மகிழ்ந்தார். இந்த பாடலுக்கு விளக்கத்தை அடுத்த வகுப்பிலே தொடர்ந்து சொல்கிறேன் என தெரிவித்து இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள்.